அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. இந்த கலியுகத்தில் காலத்தால் கொடுக்கப்படும் பிரச்சனைகளில் இருந்து விடுபட வேண்டும் என்றால் நாம் வழிபட வேண்டிய தெய்வம் முருகக் கடவுள். கந்தனை வழிபாடு செய்ய கலியுக கஷ்டத்திலிருந்து சுலபமாக நம்மால் வெளிவர முடியும். பொய், பொறாமை, பித்தலாட்டம், சண்டை சச்சரவுகள், சுயநலம், அடுத்தவர்கள் சொத்தை அபகரிப்பது, அரக்க குணம், எதிர்மறை ஆற்றல், கண்திஷ்டி எனும் இந்த கெட்ட சக்திகள் எல்லாம் சூழ்ந்ததுதான் இந்த கலியுகம். இவை எதுவும் நம் கண்ணுக்கு தெரியாது. ஆனால் இதன் மூலம் பிரச்சனைகள் மட்டும் வந்து கொண்டே இருக்கும். இதே கலியுகத்திலும் சில நல்ல மனிதர்களும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அதனால்தான் இன்னும் மழை பெய்கிறது, விவசாயம் செழிக்கிறது, இந்த உலகம் இன்னும் அழியாமல் இருக்கிறது. இவ்வளவு பிரச்சனைகள் சூழ்ந்த வாழ்க்கையை நிம்மதியாக அமைய வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் வரும் பிரச்சனைகளை எதிர்கொள்ள நமக்கு தைரியம் பிறக்க வேண்டும். நம்மோடு போட்டி போடக்கூடிய எதிரிகளை நாம் சமாளிக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக முருகப்பெருமானின் அருள் நமக்கு தேவை. கலியுக கஷ்டத்திலிருந்தும் துன்பத்திலிருந்தும் விடுபட கலியுக கடவுள் முருகனை நினைத்து சொல்ல வேண்டிய சத்ரு சம்ஹார மந்திரத்தை பற்றி தான் இந்த பதிவுல பார்க்க இருக்கிறோம். இந்த பதிவில் ஏற்படக்கூடிய சந்தேகங்களுக்கு nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த உலகத்தில் என்னால் வாழவே முடியவில்லை, எல்லாருமே என்னை ஏளனமாக பேசுறாங்க, என்னுடைய வாழ்க்கைய கேலி கிண்டல் செய்யறாங்க, ஆனா நான் நேர் வழியில தான் நடந்துட்டு இருக்கிறேன், ஆனாலும் எனக்கு கஷ்டம் வந்துகிட்டே இருக்கு அப்படிங்கிறவங்க தவறாம இந்த மந்திரத்தை சொல்லுங்க. மந்திரத்தை உங்களுக்கு நான் உச்சரித்தும் காட்டுறேன். இந்த ஆடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல டைப் பண்ணி வச்சிருக்கேன். ஓம் சௌம் சரவணபவ சத்ரு சம்ஹார சுப்பிரமணிய மூர்த்தியே நமக. ஓம் சௌம் சரவணபவ சத்ரு சம்ஹார சுப்பிரமணிய மூர்த்தியே நமக. இந்த மந்திரத்தில் இருக்கும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் அதீத சக்தி உண்டு. ஓம் என்பது பிரபஞ்சத்தின் பிரணவ ஒலி, சௌம் என்பது முருகப்பெருமானின் பீஜ மந்திரம், சரவண பவ என்பது முருகப்பெருமானின் ஆறு முகங்களை குறிக்கிறது. சத்ரு சம்ஹாரம் எதிரிகளை அழிக்கக்கூடிய முருகப்பெருமான், சுப்பிரமணிய மூர்த்தியே நமக என்பது சுப்பிரமணிய கடவுளுக்கு வணக்கம். இதுதான் இந்த மந்திர வார்த்தைகளுக்கு அர்த்தம். இந்த மந்திரத்தை நீங்க நேரம் கிடைக்கும் போதெல்லாம் சொல்லி பாருங்க. கண்ணுக்கு தெரிந்த கண்ணுக்கு தெரியாத எல்லா எதிர்மறை ஆற்றலும் உங்களை விட்டு விலகும். உங்கள் வாழ்க்கை சொர்க்கமாகும். இந்த கலியுகத்திலும் நீங்கள் கஷ்டமில்லாமல் வாழலாம். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மந்திரத்தை இத்தனை முறை தான் சொல்லணும், அப் இந்த நேரத்துல தான் சொல்லணும், இந்த கிழமையில தான் சொல்லணும் அப்படிங்கிற எந்த விதி விலக்குமே கிடையாது. உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இந்த மந்திரத்தை சொல்லி பாருங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் முருகன் அருளால நிச்சயமாக நீங்கும். அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர் மகாபெரிவா திருப்படிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.